அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நமக்கு பல கடவுளுடைய வசியங்கள் தேவைப்படுகிறது. அதை பற்றி தான் நாம் சிறிது காலமாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய வழிமுறைகளை உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த கடவுளின் வசியம் ஏற்பட்ட பிறகு நமக்கு என்னென்னலாம் நன்மை கிடைக்கும் என்பது உங்களுக்கே தெரியும். ஆனால் அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். அது பயன்படுத்தினால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு ஆத்திரப்படுவதனால் ஒன்றும் நடந்து விடாது. பொதுவாக நீங்கள் ஒரு கடவுளை நீங்கள் வசியம் செய்யும் பொழுது நன்றாக நின்று நிதானித்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நமக்கு சாதகமாக அமைய வேண்டும் என்பது அதை உள்வாங்கி நீங்கள் அந்த மந்திரங்களை பொறுமையாக உச்சரித்தாலே உங்களுக்கு நன்மை கிட்டும். ஆகவே அருள் கூர்ந்து ஒவ்வொரு கடவுளையும் நாம் எப்படி வசியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே போதும். அதை முறையாக செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவது உறுதி. ஆகவே ஒவ்வொரு மந்திரத்தையும் நான் சொல்வதை காதில் உள்வாங்கி பொறுமையாக திரும்பவும் திரும்பவும் அதை கேட்டு பிறகு நீங்கள் அதை முயற்சித்தாலே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவது உறுதி. ஆகவே ஒவ்வொரு மந்திரத்தையும் நீங்கள் உண்மையாக உச்சரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆகவே சில மந்திரங்களை நாங்கள் ஏற்கனவே கூறிக்கொண்டிருக்கிறோம். இப்போது உள்ள சில மந்திரத்தையும் நாங்கள் உங்களுக்கு அருள் பாலிக்க சில வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது இப்போது இன்னொரு மந்திரத்தை நான் சொல்லப் போகிறேன். ஓம் கலீம் கரீம் என்ற ஒரு மந்திரத்தை தினம் உச்சரித்து வந்தால் எல்லா தேவியும் வசியமாவாள். அவள் அருளால் பல கோடி வித்தையும் சித்தி கிட்டும். நாம் இந்த ஆன்மீக வழியில் இருப்பவர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். நாம் நினைத்தது நிறைவேற, நாம் நினைத்த தேவியினுடைய அருளை கிட்ட நமக்கு பல சக்திகள் கிட்டவே இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பொறுமையாக இதை உள்வாங்கி உணர்ந்து நமக்கு பல சித்திகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே இதை உங்களுக்கு கூறிக்கொண்டே இருக்கிறேன். இதை முறையாக செய்து உங்களுடைய வாக்கு பலிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஏற்கனவே கூறியது போல் சில மூலிகைகளை திரவ வடிவமாக உள்ளது. அந்த திரவத்தை நன்றாக தண்ணியில் கலந்து ஒரு இடத்தை நீங்கள் முழுமையாக ஃபாலோ செய்து அந்த இடத்தில் தெளித்துவிட்டு சிறிது நேரத்தில் உட்கார்ந்தாலே உங்களுக்கு இந்த அருள் கிட்டும் என்பது உண்மை. ஆகவே இதை முறை பிரகாரம் செய்து உங்களுக்கு தேவியின் அருள் கிட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.